அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். உங்கள் ஜாதகத்தில் பணம் தரும் அமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்தை குறிக்கும். பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். அப்போ ஒரு ஜென்ரலாக நம்ம ஒரு கான்செப்ட் என்னென்னா, ரெண்டாம் பாவம் ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், அதாவது நீசம், அஸ்தங்கம், வர்க்கோத்தமம், திரிசூன்யம், பாதகம், ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது, இந்த மாதிரி எந்த வகையிலுமே ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறதுல ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ பணத்தை வரக்கூடிய வர வைக்கக்கூடிய சாத்தியக்கூறு ஜாதகரிடம் ஏராளமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ரெண்டாம் அதிபதி எத்தகைய வலிமையாக இருக்கிறாரோ அதை பொறுத்து ஜாதகருடைய பணம் பண்ணும் திறன் இருக்கும். இப்போ ரெண்டாம் பாவாதிபதி சுப கிரகத்தோடு சேர்ந்தால் நல்ல விதமாக தொழில் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ரெண்டாம் பாவாதிபதி பாவ கிரகங்களோடு சேர்ந்தால் பணம் சம்பாதிக்க தான் குறிக்கோள், அதுக்கு எந்த வகையிலும் செல்ல தயாராக ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான தகவல். அப்போ ரெண்டாம் பாவாதிபதி யோகாதிபதியோட சேர்ந்தாவோ கர்ணாதிபதியோட சேர்ந்தாவோ ஜாதகருடைய பணவரவு எப்பொழுதும் ஸ்டேபிளாக இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் அதிபதி லக்னாதிபதி கூடவோ பதினொன்றாம் அதிபதி கூட சேர்ந்திருந்தால் கமிஷன் துறையில் அவருக்கு மிகப்பெரிய ஆதாயம் லாபம் உண்டு. ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்து கூட லிங்க் ஆகியிருந்தார்னா ஜாதகர் சுயதொழிலை விட்டு போட்டு சம்பளத்துக்கு வேலைக்கு போனால் தான் ஜெயிக்க முடியும். அதன் மூலம் வருமானம் உண்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதியோட தொடர்பு கொண்டு வலுவாக இருந்தால் ஜாதகருக்கு சுயதொழில் மூலம் வருமானம் உண்டு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்னென்ன கிரக அமைகள் இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பணம் தரும். இதை தவிர ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். எந்த வகையிலாவது சுக்கிரன் குரு இவர்கள் ரெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் எப்பொழுதும் நிரந்தரமான வருவாய் ஜாதகருக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பது பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.